ஒரு குறிப்பு மட்டும் தரேன். முக்கியமா இந்த பதினஞ்சுல இருந்து பதினேழு வயசு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பை மட்டும் கொடுக்கிறேன். நாம எதிர்பார்க்கிற ஒரு செய்தி, ஒரு சொல் நமக்கு முன்னால் வருகின்ற பொழுது நம் கவனம் சிதறுகின்ற காரணத்தினால் நம்ம கடந்து போயிடும். மறுபடியும் அது ஒரு சுத்து சுத்திட்டு நம்ம கிட்ட வந்து சேர்றதுக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அதனால் கவனத்தை சிதற விடாமல் வந்த வேலையை முழுமையாக பார்க்கக்கூடியவர்கள் ஜெயிக்கிறார்கள். நான் என்னுடைய அமைச்சர் அவர்களுக்கு சொல்லுகிறேன், இது நான் ஆசிரியராக பணியாற்றி நிறைவு பெறுகின்ற இருபத்தி நான்கு வருடங்கள் முடிந்து இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழாவிலே நான் காலடி எடுத்து வைத்திருக்கிறேன். என்ன ஒரு மகிழ்ச்சினா எனக்கு என்னுடைய இந்த இருபத்தி நான்கு ஆண்டுகால வாழ்க்கையிலையும் ஒரு குழந்தை கூட என் கிளாஸ்ல ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை, பிடிச்சிடுறது. இன்றைக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்க இந்த பிளஸ் டூ அண்ட் டென்த்து படிக்கிற பசங்க மட்டும் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. அமைச்சர் அவர்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் தொகுதி பிள்ளைகள் எங்க போய் இதை சொன்னாலும் அறுபது எழுபது பர்சன்டேஜ் தான். உங்க தொகுதியில தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் எழுந்து உட்கார்ந்துருக்கு. அந்த ரெண்டு பேர் யாருன்னு அப்புறமா சொல்றேன். இந்த உலகத்திலேயே ஒரு சொல் வந்து சேர்ந்த உடனே கீழ்ப்படிந்தீர்கள் பாருங்க. அந்த குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன், சொன்ன உடனே நிமிர்ந்து உட்கார்ந்தல்லப்பா, உன் வாழ்க்கையில இப்போ ஒரு அதிசயம் நடந்திருக்கு, உட்கார்ந்த இடத்துல இருந்தே ரெண்டு இன்ச்சு உயர்ந்திருக்க. உயர்ந்தியா இல்லையா? Stay alert my dear children, stay alert, be aware, speak up. இந்த மூன்று வார்த்தைகளை இந்த தாய் சொல்லுகிறேன். உன்னுடைய மனதின் அடி ஆழத்தில் அதை பிடித்து வைத்துக்கொள். உனக்கு எது தேவையோ அந்த விஷயத்தை மிக சிறப்பாக வடிகட்டி எடுத்துக்கொள்ளுகின்ற ஆற்றல் நமக்கு வர வேண்டும். நம்மில் பல பேருக்கு இப்ப என் கிளாஸ்ல அமைச்சர் சாருக்கு சொல்றேன், ஏன்னா நான் உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம கிளாஸ்ல டெய்லி பார்க்குற பஞ்சாயத்து தான். பேப்பர் கொடுத்தேன் என் கிளாஸ்ல, தொண்ணூத்தெட்டு ஒண்ணுங்க, தொண்ணூத்தெட்டு மார்க்கு. அது என்ன பண்ணுது, என்கிட்ட வருதுங்க. என்கிட்ட வந்து, மிஸ் என்ன இந்த செவன் மார்க்ஸ் கொஸ்டினுக்கு செவன் மார்க்ஸ் கொஸ்டினுக்கு ஃபைவ் மார்க்ஸ் போட்டிருக்கீங்க மிஸ். ரெட் பென் எடுத்து கையில் கொடுத்து சொன்ன போட்டுக்கோ, அது இல்லைன்னு தானே அஞ்சு மார்க் போட்டிருக்கேன், அதுக்கு ரெண்டு குறைஞ்சிருச்சான். போய் உட்காந்து முக்கி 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 அழுகுது.
அது பக்கத்துல ஒண்ணு கொஞ்சம் கூட கவலைப்படாம K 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 கேன்னு சிரிப்பு. இது கிளாஸ்ல இருக்கிற சிக்கல். சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அது இது கேக்குது, இந்த சிரிக்குது இல்ல, அது அழுறது கேக்குது. ஏய் ஏன் அழுற? அது தொண்ணூத்தெட்டு சொல்லுது, எங்க அப்பா திட்டுவார், ரெண்டு மார்க் எங்கன்னு சொல்லி திட்டுவார். இது கேட்க கேட்க சொல்லுது, சி லூசு என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. அதுகிட்ட ரெண்டு மார்க் வச்சுக்கிட்டு இருக்குது, அது ரெண்டு தான். இந்த ரெண்டு வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு இதுக்கு தெரில, தொண்ணூத்தெட்டு வாங்கிக்கிட்டு அழக்கூடாதுன்னு அதுக்கும் தெரில. இதை பேலன்ஸ் பண்றதுக்கு தான் இன்றைக்கு இவர்கள் இவ்வளவு பாடுபடுகிறார்கள். இரண்டு பேரும் தன்னுடைய கல்விக்கான சூழலை புரிந்து கொள்ளுங்கள். கல்விக்கான சூழலை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பேலன்ஸ் பண்றது? நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளே, ஆஸ் அ டீச்சர் எனக்கு தெரியும், நான் பாடத்தை நீங்கள் படிப்பதற்கான வழிமுறையைத்தான் சொல்லித்தர முடியுமே தவிர பாடத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியாது. உங்கள் மொழி வேறு. இப்படியெல்லாம் நீங்கள் படித்துக் கொள்ளலாம், இப்படியெல்லாம் நீங்க போகலாங்கிற வழியைத்தான் நாங்கள் காட்டுகிறோம். பல நேரங்கள்ல நான் யோசிச்சு பார்க்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சில வாய்ப்புகள் வருது. எனக்கு இவன் நீங்க எங்கேயோ போய் ஒரு வறுமையான சூழ்நிலையில ஒரு வறுமையான சூழ்நிலையிலிருந்து இவ்வளவெல்லாம் தகுதி பெற்ற ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படியே நீங்க எங்கேயுமே போக வேண்டாம். சென்னை மீர்சாயிப்பேட்டையில ஒரு ஷீட் வீடு, ரெண்டாவது மாடி, வெப்பம் அப்படி குளிர் ரெண்டுமே அடிக்கும். எங்க எங்க குடும்பத்துல நாங்க அஞ்சு பேர்னா அஞ்சு பேர்ல மூணு பேருக்கு வாய் கொஞ்சம் இழுத்து இருக்கும். ஏன்னா குளிர் தாங்காது. சாப்பாடு ஒரு வேளை தான். மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம். இன்றைக்கு நாங்கள் ஐந்து பேர், என்னுடைய தாய்க்கு நாங்கள் ஐந்து பிள்ளைகள். என்னுடைய மூத்த அண்ணன் கேட் இன்ஜினியர், என்னுடைய அடுத்த அக்கா எம்பிஏ, மூன்றாவது நான் பிஹெச்டி டாக்டரேட், நான்காவது என் தங்கை எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், ஐந்தாவது என் தம்பி எம்எஸ்சி எம்டெக். அவன் ஃபெடரல்ல அமெரிக்காவில் சிட்டிசன் வாங்கிக்கிட்டு அங்கே இருக்கிறான். நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன் குழந்தைகளே, நானே ஒரு உதாரணம். சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த குழந்தை நான். இன்னைக்கு முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பேராசிரியராகவும் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கீழே பணியாற்றுகின்ற இணை பேராசிரியராகவும் இருக்கிறேன் என்றால் கல்வி என்கின்ற ஒரு ஆயுதத்தை சரியாக கையில் பிடித்துக் கொண்டேன். படித்தது தமிழ் இலக்கியம்தான். மந்திர சொல்லை ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன். பதினேழு வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயதிற்குள் நீ எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய்.
Decide now. இவங்க சொன்னாங்கல்ல, உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை எடுத்து படின்னு. இந்த வயதில் சில விஷயங்கள் பிடித்திருக்கும். ஆனால் அதற்குள்ளாக உன்னுடைய அடுத்த காலகட்டத்தில் பத்தாண்டுகளுக்கு பிறகு வாய்ப்புகள் என்ன என்பதனை தேடு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இது என்னங்கிறத தேடு. நமக்கு சொல்ற பாடம் என்ன தெரியுமா? சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு இருக்காத. ஃபர்ஸ்ட் ஹிட் ஹிட் பண்ணும் பொழுதே டக்குன்னு எழுந்துச்சு எனக்கு இது பிரச்சனை இருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நீ பெற்றுக்கொள். அது உன் ஆசிரியராக இருக்கலாம், உன் பெற்றோராக இருக்கலாம், இல்லையா இதோ இவர்கள் தருகின்ற ஹெல்ப்லைனாக இருக்கலாம். எதையேனும் பயன்படுத்தி என் குழந்தையே வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்தாய் என்பதனை இந்த உலகத்திற்கு திரும்பி பார்த்து சொல்லிவிட்டுதான் இந்த உலகத்தை விட்டு நாம் போக வேண்டுமே தவிர அதற்கு முன் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையையும் அனுமதிக்க கூடாது. ஆற்றல் பெற வேண்டும், தன்னம்பிக்கை பெற வேண்டும், சூழல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் சிட்டுக்குருவிதான் குழந்தைகளை, பறக்க பறக்க தான் தெரிஞ்ச ராஜாளின்னு. இன்னைக்கு வானத்தில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன். நீயும் சிட்டுக்குருவி அல்ல, ராஜாளியின் குஞ்சுதான். சிறகை விழி, எழு, பற, வானம் காத்திருக்கிறது. அங்கே சந்திப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.